உண்மையுமே இந்த வீடியோ வந்து இன்றைக்கி பதினொன்றாம் தேதி நவம்பர் மாதம் அப்படிங்கிறனால பதினொன்று பதினொன்று பதினொன்றுக்கு அப்லோட் பண்ணணும்னு நினச்சேன். ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. ஏன்னா சுவாமி அடிக்கடி இந்த பதினொன்று பதினொன்று இந்த மாதிரி டைம்ல எல்லாம் போஸ்ட் பண்ணுவார். சரி, ஃபஸ்ட் டைம், ஏன்னா விகாவோட ஒரு வேறு லெவல் வளர்ச்சியை நான் சொல்லி ஆகணும். இதில் நான் இந்த டாபிக் பற்றி பேசும்போது ஒரே ஒரு விஷயத்த சொல்லவே இல்லை. தொண்ணூற்றி ரெண்டு ஏக்கரில் இந்த ப்ராஜெக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இது ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்டில் விக்கா கமிட் ஆகிருக்காங்க. ஹாப்பி, பர்சனலி ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஏன்னா நம்ம பார்த்துட்ருக்க ஒருத்தருடைய ஒரு உச்சக்கட்ட வளர்ச்சி இது ஆட் ஆடை பொறுத்த வரலும். ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. என்ன விஜய், பொண்ணு ரெடி வீடு ரெடியா அப்படின்ட்டு காவேரியோட அம்மா கேட்குற மாதிரி அங்கே ஒருத்தங்க கேட்பாங்க. இவங்க நியூஸ் சேனல்லாம் வந்திருப்பாங்க, ரைட்? ஓகே. ஸோ இவங்க கேட்கும்போது விஜய் வந்து வீடும் ரெடி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த கான்செப்டில் ஒரு புது சீரியல் மகாநதி சீசன் டூ மனசில் தோணுன மாதிரி இருந்துச்சு. ஏன்னா காவேரியோட அம்மா புதுசாக இருக்காங்க இல்லையா, அதனால் டக்குன்னு பார்த்தோன்னே அந்த ஃபீல். ஸோ உண்மையுமே இருபத்தி மூன்றாம் தேதி இவங்க வந்து லான்ச் பண்ணுறாங்க இந்த ப்ராஜெக்டை. ஸோ அதுக்கு நம்ம விக்கா வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த சண்டே வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஸோ பார்ப்போம் என்ன மாதிரியான ஸ்பெஷல் சர்ப்ரைஸ் இருக்குன்ட்டு. தொடர்ந்து ஐஃபை வந்து ப்ராப்பர்ட்டிஸ் பர்சன்ஸ் வந்து ரொம்ப அழகாக நிறைய விக்காவோட அப்டேட் ஷூட் அப்டேட் கொடுத்துட்ருக்காங்க. அது பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப மனசுக்கு ஒரு குளிர்ச்சியும் சந்தோஷமும் ஏற்படுது. இந்த டைமில் பேசுகிறதுனால கொஞ்சம் அமைதியாக பேசிகிட்ருக்கேன். புரிதலுக்கு ஸ்டடியோ.